ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அமைச்சர்கள் பங்கேற்ற விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து புறக்கணிப்பு, அண்ணாமலை கடும் கண்டனம். கடந்த ஆண்டு அக்டோபரில் தூர்தர்ஷன் தமிழ் தொலைக்காட்சியின் பொன்விழா சென்னையில் நடந்தது. விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது தெக்கணமும் அதிர்சிறந்த திராவிட நல் திருநாடும் என்ற வரியை விட்டுவிட்டு பாடியதாக குற்றம் சாட்டப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின், திமுக நிர்வாகிகள், அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இப்போது திமுக அமைச்சர்கள் கலந்து கொண்ட விழாவில் தமிழ்தாய் வாழ்த்தே பாடவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருவள்ளூரில் திமுக அமைச்சர்கள் பன்னீர்செல்வம், பொன்முடி, நாசர் மற்றும் மாவட்ட கலெக்டர் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடவில்லை. இது சட்டவிரோதமானது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இருமொழிக் கொள்கை என்ற பெயரில் தமிழகத்தில் தமிழ் மொழியே இல்லாத தனியார் பள்ளிகள் கட்டமைப்பை உருவாக்கிவிட்டு தாய்மொழி கல்வியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்ற புதிய கல்விக் கொள்கையை சுயலாபத்துக்காக எதிர்த்து திமுக நாளும் ஒரு நாடகம் நடத்துகிறது. தமிழ் மொழியை வியாபாரமாகவும் அரசியல் செய்யவும் மட்டுமே திமுக தொடர்ந்து பயன்படுத்துகிறது. இப்போது தனது அமைச்சர்கள் பங்கேற்ற விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாமல் அவமதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன நாடகம் அரங்கேற்றப் போகிறார் எனவும் அண்ணாமலை கேட்டுள்ளார். விஜயலட்சுமியையும் என்னையும் நேருக்கு நேராக விசாரிக்க தயாரா? ஆஜராக முடியாது, என்ன பண்ணுவ?
பல்கலைக்கழகத்தில் இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டலையே. நான் ஏற்கனவே ஒரு அழைப்பானை கொடுத்தாங்க, கையெழுத்திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன். இதற்காக திட்டமிட்டு வர முடியாது, வந்த உடனே வாரேன். இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராக முடியாது, உங்களுக்கு தெரியும். கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த அரசு இது மாதிரி வேற எதுலயாவது நடவடிக்கை எடுத்திருக்குதான்னு நீங்க பாருங்க. எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணிருக்கா? வரேன்னு சொல்லிட்டேன். என் வீட்டுல என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க, அவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க. நான் இந்த கிருஷ்ணகிரியில தான் இருக்கிறாங்கன்னு இங்க பாதுகாப்புக்கிற காவலருக்கு தெரியும், அங்க இருக்கிறவங்க தெரியும். என் வீட்டுல போய் ஏன் ஓட்டுற சேட்டை தானே. நீங்க ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்க வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சுட்டாங்க. அதுல என்ன பிரச்சனை? நீங்க இது பண்ண நான் தான் வருவேன்னா வருவேன்ல. ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான். வராம போயிடுவேன்னா இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோழைகளா இல்ல நான் தான் வருவேன்னு சொன்னேன். அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்றீங்க நீங்க?
இதனால நான் அசிங்கப்படுறேன்னு நினைக்கிறீங்களா, இல்ல நீங்க அசிங்கப்படுவீங்களா? இதை பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம். எங்கே போறேன், இங்கதான் இருக்கேன்.
திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கியதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி புகார் அளித்தார். விசாரணைக்கு நாளை காலை வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் ஆஜராக வேண்டும், இல்லாவிட்டால் கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டில் போலீசார் சம்மன் ஒட்டினர். அதை சீமான் வீட்டு ஊழியர்கள் கிழித்தனர். அப்போது வீட்டினுள் செல்ல முயன்ற போலீசாரை ஊழியர்கள் தடுத்தனர். இரு தரப்பினருக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து சீமான் வீட்டு ஊழியர்கள் இருவரை போலீசார் கைது செய்தனர். ஒருவரிடமிருந்து துப்பாக்கியை போலீசார் பறிமுதல் செய்தனர். வீட்டு ஊழியர்கள் தவறாக நடந்து கொண்டதற்காக போலீஸ் அதிகாரியிடம் சீமான் மனைவி கயல்விழி மன்னிப்பு கேட்டார். இந்த சம்பவம் பற்றி கேட்டதற்கு சீமான் ஆவேசத்துடன் கூறியதாவது:
வர்றேன்னு சொன்னேன். நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வருவேன். நாளைக்கே வந்தாலும் வர முடியாது. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவேன்? நீ திருப்பி வைப்ப, நீ அதே தான் பேசுவேன். நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளை கூட்டிட்டு வந்து அங்க உட்காரவி, என்னை உட்கார விசாரி. நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவ, அப்புறம் திருப்பி ஒண்ணு வருவ, அப்புறம் ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க, திருப்பி கூட்டிட்டு வருவீங்க. எத்தனை நாளைக்கு? 15 வருஷமா இதே நாடகமா? என்னது இதுல என்ன நீ சொல்ல, மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன? என்ன செய்ய நினைக்குது சொல்லுங்க. நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன். விசாரிக்கவே இல்லை, நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது, இது போயிருக்குதுன்ட்டு. இது எந்த மாதிரியான தீர்ப்புகள், எந்த மாதிரியான விசாரணைகள், இது என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏதும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்க. சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்க ஒரு நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல, இது மாதிரிதான் செய்யலாம். இதுக்கெல்லாம் அஞ்சுறவனோ, இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது, இதுக்கு பயந்து ஓடுற ஆளோ நான் கிடையாது. வருவேன். நாளைக்கு 11 மணிக்கு தான் வந்தாகணும். வர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாரு.
குறிப்பா இந்த வழக்கு நீண்ட காலமா நடக்கக்கூடிய ஒரு வழக்கு.
ஒண்ணு வழக்கு இல்லைங்க, வழக்கு நான் தான் போட்டேன். இருங்க, வழக்கு இல்ல, அது சும்மா அவ்வப்போது அவதூறா ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும். அம்மையார் ஜெயலலிதா 10 ஆண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல? இவங்க வரும்போது வருவாங்க, குறிப்பா தேர்தல் வரும்போது வரும். என்னை சமாளிக்க முடியலன்னு அந்த அம்மாவை கூட்டி வந்து நிறுத்துவாங்க. இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்னை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை கூட்டி வந்து, அது நான் தான் வழக்கு போட்டேன், ஏன் இது ஒண்ணுமில்லாத வழக்கு, இதை அழிச்சு விடுங்கன்ட்டு. அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும், விசாரிக்கணும், விசாரிச்சுட்டுல தீர்ப்பு எழுதணும், இதெல்லாம் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுனா விசாரணை எப்படி நடக்கும்?
எந்த மாதிரி நாடு, எந்த மாதிரி சட்டங்கள், எந்த மாதிரி மன்றங்கள், எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பார்க்கணும், விசாரிக்கணும். விசாரிச்சு அவங்க தரப்புல கொடுக்கிற புகார், கொடுத்திருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும். இதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு வாங்க. நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது, சத்த இது பண்ணது, என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது. நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன். இது என்ன நடக்குதுன்னு பார்க்கத்தான் போறேன். நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க.
நாளை காலைல விசாரணைக்கு ஆஜராக.
நாளைக்கு தருமபுரியில கலந்தாய்வு நான் வருவேன். அந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் அங்கதானே இருக்கும், நான் இங்கதானே இருப்பேன். என்ன அவசரம்னு சொல்லு. அவசர அவசரமா நீ வந்தது வர முடியாது, என்ன பண்ணுவேன் பண்ணி.
தமிழக வளர்ச்சியே பாதிக்கும், ஆதரவு தாங்க ப்ளீஸ் கெஞ்சும் அமைச்சர். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்தால் நமது பிரதிநிதித்துவம் 18.97% குறைந்துவிடும் என சமூக நல அமைச்சர் கீதா ஜீவன் சொன்னார்.
மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மறுவரையறை செய்யும் போது அது தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இது நம்முடைய தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு பாதிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை உணர்த்தும் வண்ணமாக முதல் எதிர்ப்பு குரல் கொடுத்துள்ளார்கள். அதற்கு தென் மாநிலத்தில் உள்ள பிற பகுதிகளிலெல்லாம் நல்ல ஆதரவு வந்துள்ளது. பிற தலைவர்கள் எல்லாம் அதை உணர்ந்து நம்முடைய முதலமைச்சருடைய குரலுக்கு ஆதரவாக பேசி வருவது நாம் எல்லாம் அறிந்தது. குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிக தீவிரமாக செயல்படுத்தி நாம் இருவர் நமக்கு மூவர் என்று ஆரம்பிச்சு, பின்பு நாம் இருவர் நமக்கு இருவர் என்று ஆரம்பிச்சு, இன்னைக்கு நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற அளவிலே அரசு தீவிரமாக செயல்படுத்தி அதன் மூலம் வளர்ச்சி பணிகள், கல்வி, எல்லாருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தென் மாநிலத்திலேயே கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலே அந்த பிறப்பு விகிதம் என்பது குறைவாகத்தான் உள்ளது. ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரை செய்யப்பட்டால் நம்முடைய தொகுதி அளவு குறையக்கூடிய அளவில் நமக்கு பாதிப்பு உள்ளது. தமிழகத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும். தமிழகம் மட்டுமல்ல, தென்பக் மாநிலங்கள் எல்லாமே, கேரளாவில் கூட 8 தொகுதி குறைய உள்ளது என்பதை நம்முடைய அந்த ஆபத்தை முன்கூட்டியே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு உணர்த்தியுள்ளார்கள்.
தமிழக அரசியலில் என்ன மாற்றம் கொண்டு வருவார் விஜய் தெளிவுபடுத்த வேண்டும். கார்த்தி எம்பி. பிரதமர் மோடியின் ராசி எண் 8 என்பதால் பார்லிமெண்ட் சீட்டுகளின் எண்ணிக்கையை 888ஆக ஆக்க முயற்சிக்கின்றனர் என்று கார்த்தி எம்பி சொன்னார்.
மாற்றம் இருக்காது. ஆனால் இந்தியாவில் அதிக அளவில் பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி அதே ரேஷியோவை மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலாக ஃபேக்டாக இல்லையான்னு தெரில. அப்படி நான் சொல்கிறேன். இன்றைக்கி 543 பேர் இருக்கோம் பார்லிமெண்ட்டில். இந்த 543 பேர் இருக்கும்பொழுது பேசுகிறதுக்கும் நம்ம கருத்தை பதிவு பண்ணுறதுக்கும் நேரம் பத்துறதில்லை.
இதை வந்து 888ஆக மாற்ற போகிறாங்க. அதாவது 8 ராசி நம்பர் போல இருக்கு மோடிக்கு 888 சீட்டு உருவாக்கியிருக்காங்க. 888 பேர் வந்தாங்கன்னா இன்னொரு 300 பேர் கூட போகிறாங்க, 340 பேர்கிட்ட கூட போகிறாங்க. 340 பேர் இன்னும் கூடினாங்கன்னா இன்னும் பேசுகிறதுக்கும் கருத்தை பதிவு பண்ணுறதுக்கும் கம்மியாயிடும். என்ன ஆகும்னா, இவ்வளோ பெரிய பாராளுமன்றம் இருந்ததுன்னா இந்தியாவில் இந்த சைனீஸ் பொலிட் பியூரோ மாதிரி ஆகிடும். சைனா காங்கிரஸ் இருக்கும், ஜிபிங் வருவார், எல்லாரும் 1000 பேர் கை தட்டுவாங்க, அவர் சொல்கிறத கேட்டுட்டு போயிடுவாங்க. அங்கே வந்து விவாத மேடையாக இருக்காது. கருத்தை பதிவு பண்ணுறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தை விட இன்னும் அதிக உறுப்பினர்களை சேர்த்தார்கள் என்றால் இப்போ ஏற்கனவே கருத்தை பதிவு பண்ணுற நேரத்தை விட இன்னும் குறைவாக போயிடும்.
ரூபாய் 200 பக்கெட் கொடுத்து கட்சிக்கு ஆள் பிடிக்கும் இளைஞர் காங்கிரஸ் வீடியோ வெளியிட்ட தவெக. தமிழகத்தில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் தேர்வு நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கட்சிக்கு ஆள் சேர்க்கும் பணியிலும் இளைஞர் காங்கிரசார் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூரில் 200 ரூபாயும் பிளாஸ்டிக் பக்கெட்டும் கொடுத்து இளைஞர் காங்கிரசுக்கு ஆட்கள் சேர்க்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. இதை நடிகர் விஜயின் தவெகவினர் வெளியிட்டுள்ளனர். திருப்பூர் நெருப்பெரிச்சல் பகுதியில் இளைஞர்களை அணுகும் காங்கிரஸ் கட்சியினர் பணம் பக்கெட்டை வழங்கி அவர்களை கட்சியில் சேர்த்துக் கொள்கின்றனர். தவெக கட்சி இளைஞர்களையும் அணுகி காங்கிரசுக்கு இழுக்கும் முயற்சி நடந்துள்ளது. பாரம்பரியமான காங்கிரஸ் கட்சி இப்படி பணம் பொருளை கொடுத்து கட்சிக்கு ஆள் சேர்க்கலாமா என தவெகவினர் கேள்வி எழுப்புகின்றனர்.
நேற்று பார்த்துட்டீங்கன்னா எங்க கட்சியோட உறுப்பினர்கள் சார்பாக வந்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக வந்துட்டு ஓட்டுக்கு ஆள் சேர்த்து பணம் கொடுக்குற மாதிரி கேள்விப்பட்டாங்கண்ணா. அப்புறம் நாங்கள் போய் நேரில் போய் பார்த்ததுல நெருப்பெரிச்சல்ல போய் பார்த்தங்காட்டி ஆதார் கார்டு வச்சு ஓட்டர் ஐடி வச்சு ஓடிபி சொல்லி உறுப்பினராக சேர்ந்தோம்னா 200 ரூபா பணமும் ஒரு பக்கெட்டுன்னு சொல்லி தராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். யார் என்னன்னு விசாரிக்கும் போதுங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த சூரிய பிரகாசும் அவரோட ஆதரவாளர் திருப்பூர் மாவட்ட கேண்டிடேட் இளைஞர் காங்கிரஸ் கேண்டிடேட்டை நிற்கிற சோஜன் மேத்யூ விசாரிச்சதில் இவங்க ரெண்டு பேர்த்து பேரையும் சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து தூய்மையான கட்சிங்கண்ணா. அது ஓட்டுக்கு பணமும் கொடுக்க மாட்டாங்க, பணமும் வாங்க மாட்டாங்க. ஆனா இவங்க பேரை கெடுக்கிற மாதிரி இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை விட பெருசா பெரிய நிர்வாகிகளாக இதில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்க இதுக்கு கொண்டு போய் ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு நாங்க கேட்டுக்கிறோங்கண்ணா.
பரந்தூர் ஏர்போர்ட் விவகாரம் புட்டு புட்டு வைத்த அமைச்சர். சென்னை ஏர்போர்ட்டில் மலிவு விலை உணவகமான உதான் யாத்ரி கபே திட்டத்தை மத்திய விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு துவக்கி வைத்தார்.
So Parandur Airport, which is supposed to be the second airport for Chennai city, has been under discussion for quite some time. The site clearance was applied first. So we have done the site clearance. We have given the approval for site clearance. And in the second stage, which is the in-principle approval, the state has again sent it for the in-principle approval, and we have done the thorough consultation on that. And in the nearby time, within a week or two, we are following the due process. So in Delhi itself, we'll have one special meeting for the in-principle approval, and after the process, we are going to give the approval. So it is very much in process. If we have more connectivity, then the rates will come down. So if you are seeing slightly increase, then the demand is more there. So we'll need to have more connectivity, and we'll advise the airlines to connect more cities.
இந்திய வரலாற்றில் இதுவரை இப்படி நடந்ததில்லை, கொந்தளித்த ஆதிஷி.
டெல்லியில் முதல்வர் ரேகா குப்தா தலைமையிலான புதிய அரசு பொறுப்பேற்ற பின் முதல் சட்டசபை கூட்டம் கடந்த 24ஆம் தேதி துவங்கியது. இரண்டாவது நாள் கூட்டத்தில் முந்தைய ஆம் ஆத்மி ஆட்சியில் நடந்த திட்டங்கள், அதில் நடந்த முறைகேடுகள் குறித்த கணக்கு வழக்குகள் அடங்கிய CAG அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கு முன்பாகவே ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டனர். டெல்லி முதல்வர் அலுவலகத்தில் இருந்த அம்பேத்கர் படம் அகற்றப்பட்டதாக குற்றம் சாட்டினர். சபாநாயகர் பலமுறை கூறியும் கேட்காமல் அமளியில் ஈடுபட்டதால் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இன்று அவர்கள் சட்டசபை கூட்டத்தில் பங்கேற்க வந்தபோது சட்டசபை வளாகத்தின் வாசலிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் ஆதிஷி உட்பட ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை சட்டசபை வளாகத்திற்குள் அனுமதிக்க அங்கிருந்த காவலர்கள் மறுத்தனர். ஏன் எங்களை உள்ளே விட மறுக்கிறீர்கள் என ஆதிஷி கேட்டார். ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை 3 நாட்கள் சஸ்பெண்ட் செய்திருப்பதால் அவர்களை உள்ளே விடக்கூடாது என சபாநாயகர் உத்தரவிட்டிருப்பதாக கூறினர். இதனால் அதிர்ச்சி அடைந்த ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் சட்டசபை வளாக வாசலிலேயே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
पुलिस अफसर हैं वो ये बता रहे हैं कि दिल्ली विधानसभा परिसर से आम आदमी पार्टी के विधायकों को बैन कर दिया गया है। वो कह रहे हैं कि उनके पास स्पीकर साहब से आदेश आए हैं कि आम आदमी पार्टी के विधायकों को दिल्ली विधानसभा के गेट पर ही रोक लिया जाए। उन्होंने ये दिखाया है कि जो ये ऑर्डर जो के आम आदमी पार्टी के विधायकों को 3 सिटिंग के लिए बाहर निकाला गया, लेकिन आज तक दिल्ली विधानसभा के इतिहास में, पूरे देश के संसद के इतिहास में किसी भी विधानसभा परिसर से, किसी भी या संसद के परिसर से एक चुने हुए विधायक या एक चुने हुए सांसद को परिसर से एंट्री के लिए रोका गया हो, ये भारत के 75 साल के इतिहास में कभी नहीं हुआ है। तो हम इंतजार कर रहे हैं, यहीं पे गाड़ी खड़ी है, हम इंतजार कर रहे हैं।
आपके बाकी एमएलए भी बाहर ही हैं, उन्हें भी रोका जा रहा है, तो क्या आप सभी 21 लोग यहाँ पे आज पहुंचेंगे?
बिल्कुल पहुंचेंगे। विधानसभा के सदन में एंट्री नहीं अलाउ होती है अगर आप सस्पेंड होते हैं, लेकिन विधानसभा के मेन गेट से 50 मीटर दूर पुलिस के बैरिकेड लगा के रोकना, ये तो दिल्ली विधानसभा छोड़िए, पूरे देश के विधानसभाओं के इतिहास में कभी नहीं हुआ होगा कि एक चुने हुए विधायक को रोका गया।
मैम, एलओपी का कार्यालय भी होता है परिसर के अंदर, ऐसे में कामकाज कैसे चलेगा?
बिल्कुल एलओपी का कार्यालय होता है, विधायकों को अपने एडमिनिस्ट्रेटिव काम होते हैं, क्वेश्चंस लगाने होते हैं, रूल 280 के अपने इलाके के से जुड़े हुए मुद्दों के क्वेश्चन लगाने होते हैं, मुद्दे उठाने होते हैं, राइटिंग में देने होते हैं। तो ये देश के इतिहास में कभी नहीं हुआ है कि एक चुने हुए विधायक को रोका गया।
मैम, स्पीकर से बात कर रहे हैं, आप बात करेंगे स्पीकर से इस मामले में?
सवाल अभी पहले तो हम ऑर्डर का इंतजार कर रहे हैं, कोई ऑर्डर तो दिखाएं कि कैसे रोका गया है।
हाँ, ये क्या ऑर्डर अभी आपको दिखा है, उसमें लिखा गया है कि परिसर में भी एंट्री नहीं कर सकते?
हमें तो बस इसमें ये लिखा हुआ है कि above mentioned members are suspended from the house for 3 sittings.
हाँ, ठीक है।
3 sitting के लिए सदन में अंदर, देखिए विधानसभा का एक बहुत बड़ा परिसर होता है जिसमें मंत्रियों के ऑफिस होते हैं, मुख्यमंत्री का ऑफिस होता है, लीडर ऑफ ऑपोजिशन का ऑफिस होता है, स्पीकर का ऑफिस होता है, एडमिनिस्ट्रेटिव काम होते हैं जो विधानसभा के परिसर से जुड़े हुए होते हैं। और विधानसभा के परिसर में एक सदन होता है जहां पे कार्रवाई चलती है। सदन से सस्पेंड होने का मतलब आज तक देश के इतिहास में ये कभी नहीं रहा है कि विधानसभा के कैंपस के अंदर ही ना घुसने दिया जाए। तो हम इंतजार कर रहे हैं पुलिस वालों से भी बात करने का।
முந்தைய ஆம் ஆத்மி ஆட்சியில் நடந்த ஊழல்கள் பற்றிய சிஏஜி அறிக்கை சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன் மீதான விவாதத்தின் போது அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் வெளிப்படும் என்பதால் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் வேண்டுமென்றே அமளியில் ஈடுபட்டனர். சபை நாகரிகத்தை மீறி செயல்பட்டதால் அவர்களை சபாநாயகர் சஸ்பெண்ட் செய்தார். தங்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள முடியாமல் அவர்கள் இப்படி நடந்து கொள்கின்றனர். சிஏஜி அறிக்கையில் முந்தைய அரசின் மதுபான கொள்கையால் அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு குறித்து விளக்கப்பட்டுள்ளது. இன்னும் இதுபோல 13 அறிக்கைகள் உள்ளன. போக்குவரத்து துறை, சுகாதாரம் என அனைத்து துறைகளிலும் ஊழல் நடந்துள்ளது. தங்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் சிஏஜி அறிக்கையில் கிழித்து தொங்கவிடப்பட்டுள்ளதால் என்ன செய்வதென தெரியாமல் ஆம் ஆத்மியினர் கபட நாடகம் ஆடுவதாக பாரதிய ஜனதா எம்எல்ஏ ஹரிஸ் குரானா கூறினார்.
पहले उनको यहाँ से बाहर निकाला, फिर परिसर से बाहर कर दिया गया।
देखिए, उनके पास कोई मुद्दा बचा नहीं है। सीएजी की रिपोर्ट पटल पे हो चुकी है, सीएजी की रिपोर्ट पटल पे हो चुकी है। अब जब चर्चा चल रही है, पूरी दिल्ली का ध्यान उनके ऊपर जा रहा है कि भ्रष्टाचार कैसे किया शराब के अंदर। इसको सिर्फ मुद्दे को भटकाने की कोशिश नहीं है तो क्या है। और मुझे लगता है कि अगर वो अंदर आते, उपराज्यपाल का जो अभिभाषण का वो ना करते, आज चर्चा करते, तो उनको भी पता लगता है कि किस प्रकार से सीएजी ने उनके इस दावे की कि हम कट्टर ईमानदार लोग हैं, उसको तार तार किया है इस सीएजी रिपोर्ट ने। और ये सीएजी रिपोर्ट तो सिर्फ एक शुरुआत है लिकर वाली। अभी तो हेल्थ की रिपोर्ट आनी है, ट्रांसपोर्ट की आनी है, ऐसी 12-14 रिपोर्टें हैं जो सदन के पटल पे रखी जानी है। इसलिए जो ईमानदारी का, जो कट्टर ईमानदारी का जो टैग लेके घूमते थे ना, उसके तार तार होने का वक्त आ चुका है। लोगों को अब पता लगेगा कि सच्चाई क्या है।
लोगों को जवाब देना मुश्किल हो रहा है, इसलिए सब ड्रामे हो रहे हैं।
நடிகரை இரவோடு இரவாக அதிரடியாக தூக்கிய போலீஸ். உடம்பு சரியில்லை, இப்படி பண்றீங்களே. நடிகர், டைரக்டர், தயாரிப்பாளர் என பல முகங்களை கொண்டவர் போசானி கிருஷ்ணமுரளி. ஹைதராபாத்தில் வசித்து வருகிறார். அரசியல்வாதிகளை கிண்டலடிக்கும் விதமாக பல படங்களில் கலக்கல் நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இவர் YSR Congress கட்சியின் தீவிர ஆதரவாளரும் கூட. ஆந்திர சட்டசபை தேர்தல் சமயத்தில் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை பற்றி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்த பிறகு ஆந்திராவில் பல போலீஸ் நிலையங்களில் போசானி கிருஷ்ணமுரளி மீது தெலுங்கு தேசம் கட்சியினர் புகார் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அன்னமையா மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கில் அவரை கைது செய்வதற்காக போலீசார் நேற்றிரவு ஹைதராபாத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்றனர். கைது வாரண்டை கொடுத்தனர். உடல்நலம் சரியில்லை, சிகிச்சையில் இருக்கிறேன், வர முடியாது என போசானி கூறினார். அதெல்லாம் முடியாது, உங்களை காவலில் எடுத்து விசாரிக்க உத்தரவு வந்துள்ளது என போலீஸ் அதிகாரி சொல்ல இருவருக்கும் கடும் வாக்குவாதம் நடந்தது.
అంటే
సార్, మిమ్మల్ని అరెస్ట్ చేస్తున్నాం సార్, మీరు కోఆపరేట్ చేయండి, లేదంటే మీరు కంప్లైంట్ చేయాల్సి వస్తుంది. అంతే, మాకు మా డ్యూటీకి అబ్జెక్షన్ చేస్తున్నారు.
చేయండి సార్, చేయండి, చంపేయండి సార్, చంపేయండి. అంటే చేతులు ఇక్కడ నాకు ఆపరేషన్ చేస్తున్నారు.
ఒకటి వినండి సార్, మా కోఆపరేషన్ చేయండి మీరు.
ఎట్లా చేయాలి?
చేయండి
పేషెంట్ కూడా ఆపరేషన్, ఇంకో ఆపరేషన్ చేయాలా?
సార్.
పేషెంట్ కూడా
ఫోన్ చేసి కొన్ని వీడియో తీస్తున్నారండి, మేము తీస్తున్నాము వీడియో.
కూర్చోండి సార్, ఇది మా ఇల్లు, మీరు కూర్చోండి ఇక్కడ కూర్చోండి.
మీరు రండి, రండి ప్లీజ్, ప్లీజ్ మీరు రండి ప్లీజ్. మా కోఆపరేట్ చేయండి, మా కోఆపరేట్ చేయండి.
మీరు మా ఇంటికి వచ్చి కోఆపరేట్ చేయబడతారండి.
పోలీసు మీ ఇంటికా సార్? కేసు ఉంటే ఎవరింటికైనా ఎక్కడైనా జమ్మూ కాశ్మీర్ టు ఇండియాలో వరకు ఎక్కడైనా మేము అరెస్ట్ చేసే అధికారం మాకు ఉంది.
కూర్చోండి, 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 నేను మాట్లాడతాను.
మీరు ప్లీజ్ చెప్పేది రండి.
கடைசியில் போலீசார் அவரை கைது செய்து அழைத்துச் சென்றனர். அன்னமையா மாவட்டத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் வைத்த போசானியிடம் விடிய விடிய விசாரணை நடத்தப்பட்டது. அங்கேயே அவருக்கு உடல்நல பரிசோதனை செய்யப்பட்டது. இன்று மாலை அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதனிடையே நடிகர் போசானி கைது செய்யப்பட்டதற்கு YSR Congress தலைவர் ஜெகன்மோகன் கண்டனம் தெரிவித்தார். சந்திரபாபு நாயுடு கொடுங்கோல் ஆட்சி நடத்துகிறார், கருத்துரிமையை ஒடுக்க முயற்சிக்கிறார் என குற்றம் சாட்டினார். போசானி மனைவி குசுமலதாவுடன் போனில் பேசிய ஜெகன்மோகன் ரெட்டி இந்த விவகாரத்தில் போசானிக்கு எல்லா சட்ட உதவிகளையும் YSR Congress கட்சி வழங்கும் என உறுதியளித்தார். கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். கடினமான காலங்களில் தைரியமாக இருக்க வேண்டும் என போசானி மனைவிக்கு ஜெகன்மோகன் ஆறுதல் கூறினார். ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளில் நடிகர் போசானி கைது செய்யப்பட்ட விவகாரம் தெலுங்கு திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆக்ரோஷமாக எழுந்தருளிய மேல்மலையனூர் அங்காளம்மன், பக்தர்கள் வெள்ளத்தில் மயான கொள்ளை.
விழுப்புரம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயிலில் அம்மன் புற்று வடிவில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் மாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு நேற்று தொடங்கிய மாசி பெருவிழா தொடர்ந்து 13 நாட்கள் நடக்கிறது. விழாவின் இரண்டாவது நாளான இன்று மயான கொள்ளை சிறப்பாக நடைபெற்றது. மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மயான காளி வடிவில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஆக்ரோஷமாக எழுந்தருளிய அங்காளம்மன் சிவனை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கும் பொருட்டு மயானத்தை நோக்கி ஊர்வலமாக வந்தடைந்தார். மயானத்தில் கொழுக்கட்டை, சுண்டல், தானியங்கள், காய்கறிகள் உள்ளிட்டவை குவித்து வைக்கப்பட்டிருந்தன. அங்கு கூடியிருந்த பக்தர்களும் கோயில் பூசாரிகளும் அம்மனை வழிபட்டு சுண்டல், சில்லறை காசுகள், பழங்கள், காய்கறிகள், நெல் உள்ளிட்டவற்றை அம்மன் மீது வாரி இறைத்தனர். தமிழகம், புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மேல்மலையனூரில் திரண்டு தரிசனம் செய்தனர். முக்கிய நிகழ்ச்சியான மாசி தேரோட்டம் மார்ச் 4 நடக்கிறது. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக விழுப்புரம் SP Saravanan தலைமையில் 800க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.